திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் ஏழாவது பாடலை சிந்திக்கலாம். ஒருத்தனாய் உலகேழும் தொழ நின்று பருத்த பாம்பொடு பால்மதி கங்கையும் பொருத்தனாகிலும் பூந்துருத்தி நகர் திருத்தன் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறாரு. இந்த பூந்துருத்தி நகர் பெருமானுடைய செம்மையான திருவடியின் கீழ் நாம் இருந்து உய்வோமாக அப்படின்னு என்று பொருள்படும்படியாக அப்பர் சுவாமிகள் பாடுகிறார். இந்த பாடலிலும் அந்த பெருமான் எப்படி இருக்கிறார்? ஒருத்தனாய் இருக்கிறார், ஒப்பற்றவராக இருக்கிறார். அவருடன் யா யாரையும் ஒப்பிட முடியாத பெருமான் அவர், இணையிலி பெருமான். அப்படிப்பட்ட அந்த பெருமான், இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க அப்படின்னு பாடுவாங்க. ஒன்றவன் தானே அப்படின்னு திருமூலர் சுவாமிகள் பாடுவார். ஒருத்தனாய் உலகேத்த நின்ற நாளோ அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடுவார். ஒப்பிலி ஒருவனை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் பெறலாமே அப்படின்லாம் பாடுவாங்க. இப்படி ஒப்பற்றவராக இந்த பெருமான் இருக்கிறாராம். அவர் வந்து இந்த உலகு ஏழும் ஏழு உலகிலும் ஈரேழு உலகத்திலும் உள்ள உயிர்கள் அனைத்தும் தொழும்படியாக நிற்கிறாராம் பெருமான். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த பெருமான் பருத்த பாலோட பாம்போடு பால்மதி கங்கையும் வைத்திருக்கிறாராம். பருத்த பாம்புன்னா அந்த அரவம், அரவத்தை வைத்திருக்கிறார், பாம்பினை வைத்திருக்கிறார், கங்கையையும் தனது சடாமுடியிலே வைத்திருக்கிறார். பொருத்தன் ஆகிலும் அப்படின்னா அதை பொருத்தி தனது ஜடாமுடியில் வைத்திருக்கிறார் பெருமான். அப்படி இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட அந்த பெருமான் திருத்தனாக இருக்கிறார். திருகலாகிய சிந்தை திருத்தலாம் அப்படின்னு நமது எண்ணத்திலே மாறுபட்ட சிந்தை வரும்பொழுது பெருமான் பெருமான் வந்து அதை நமக்கு சீர்திருத்தம் செய்வார். அப்படிப்பட்ட பெருமான் அப்படின்னு கொள்ளலாம். இல்லை இங்கே தீர்த்தன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எதுகை நோக்கி வந்ததாக கூட உண்டு. இதை தீர்த்தன், அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய திருவடிக்கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு கொள்ளலாம். இதை தான் என்னதுவாங்க என்ன மாணிக்கவாசக சுவாமிகள் திருச்சாழலில் பாடுவார். பூசுவதும் வெந்நீர் பூண்பதும் பொங்கரவும் பேசுவதும் ம மறைபோலும் திருவாயால் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ அப்படின்னு. பெருமான் ஏ என்ன எதை உடுத்தியிருந்தாலும் எதை அவர் ஆபரணமாக கொண்டிருந்தாலும் பெருமானை நாம் எப்பொழுதும் வணங்கி கொண்டே இருப்போம், அவருடைய திருவடியை சிந்தித்து நாம் உய்வு பெறலாம் அப்படின்னு பாடுவார். அப்படிதான் இங்கேயும் அப்பர் சுவாமிகள் பாடுறாரு. அப்படிப்பட்ட அந்த பெருமான் பாம்போடு பால்மதி எதை வைத்திருந்தாலும் கூட அவருடைய அந்த திருந்திய அந்த சேவடியை வந்து நாம் வணங்கி உய்வு பெறுவோமாக அப்படின்னு இந்த பாடலில் பாடுறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.